ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமை நாள் நெருங்கிறதுக்கு முன்னாடி மண்ணறைகள், அதாவது செத்து போன அந்த இடத்தை பார்த்து மனிதன் சொல்லுவான், உன் இடத்துல நான் இருக்கக்கூடாதான்னு ஆசைப்படுறேம்மா. இப்ப எல்லாருமே மரணத்தை விரும்ப ஆரம்பிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும் மறுமைக்கு முன்னாடின்னாங்க. அந்த ஒரு காலத்துல தான் நம்ம இருக்கிறோம். எங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் சோகமா, யாரை பார்த்தாலும் மகிழ்ச்சி இல்லாம, யாரை பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் இருள உட்கார்ந்து இருக்க மாதிரி, ஐயோ வாழ்க்கை என்னடா வாழ்க்கைங்கிற சொல்ற மாதிரி தான் எல்லாருடைய பெரும்பான்மை மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்கு. அதுல அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அதுல இருந்து வெளியே வர்றதுக்குள்ள காரியங்களை நோக்கம் இல்லாதவங்க, வாழ்க்கைக்கு எதுக்காக வந்திருக்கோம், எதை நோக்கி நம்ம போறோம், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு இதுக்கப்புறம்ங்கிற எண்ணம் இல்லாதவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியது என்ன? ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாங்களா, அல்லது அவங்க வந்து வாழ்க்கையில் எதிராக ஒன்று தோத்துட்டாங்களா, நீங்க சொல்ல மாதிரி லவ் பிரேக்கப் ஆயிடுச்சா, என்ன செய்வாங்க? போய் மது குடிப்பாங்க, போய் சிகரெட் அடிப்பாங்க, போய் போதை பழக்கத்துக்கு அடிமையாவாங்க, அல்லது தன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி எதுவுமே செய்யாம ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன்னு சொல்லி இருட்டில் உட்காந்துருப்பாங்க. இப்போ சோதனை வரும்போது இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு குர்ஆன் கொடுக்கக்கூடிய வழி, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வுடைய நினைவுக்கு வா, அல்லாஹ்வின் பக்கம் வா, அங்கதான் உனக்கு நிம்மதி இருக்கு. தொழுகைக்கு வா, அதுதான் உனக்கு நிம்மதி இருக்கு. உனக்கு இந்த உலகத்துல சிரமங்களை தாண்டி சோதனைகளை தாண்டி நிக்க முடியலையா, சுஜூதுல விழுந்து ரப்புக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய நினைவில், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அவனுடைய நினைவுல தான் உன்னுடைய உள்ளத்துடைய அமைதி இருக்கு. இப்ப அல்லாஹ்வுடைய அமைதியை நோக்கி தான், அல்லாஹ்வுடைய நினைவை நோக்கி தான் சோதனையிலிருந்து வெளியே வரணும்னா யார் நாடனா முடியும்? இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வரணும்னா யார் நாடனா முடியும்? யாருடைய கையில வந்து என்னுடைய இந்த இருளை, என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இருளை வெளிச்சமாக்க முடியும், எனக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை நீக்க முடியும், அல்லது இதை விட சிறந்த ஒன்றை அல்லாஹ் எனக்கு கொடுக்க முடியும்? யார் கொடுக்க முடியும்? அல்லாஹ். அவனின் பக்கம்தான் போவான். ஷைத்தானை நாடக்கூடியவங்க தான் இந்த மாதிரி செயல்பாடுகள் பக்கம் போய் தன்னை அழிச்சு கொள்வாங்க. சோதனை வந்த வந்தவன் வந்து ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் அல்லாவின் பக்கம் போய் அதுல இருந்து வெளியே வரக்கூடிய, அதுல நிம்மதி தேடக்கூடிய இடங்களுக்கு போயிடுவான். இதுதான் இறை நம்பிக்கை கொண்டவனுடைய பண்பா இருக்கும்.
அந்த bayan நிகழ்ச்சியில் நீங்கள் இருக்கும்போது இளைஞர்களுக்கு போதை சம்பந்தமாக வந்து விழிப்புணர்வு செய்யுங்கன்னு நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்க. இது என்ன எல்லா இடத்துலையும் போகிற இடத்துலலாம் இது மாதிரி கொடுத்துட்ருக்கீங்கன்னு. அந்த கோவத்தோட காரணம் என்ன?
எல்லா ஊர்ல போனாலும் இந்த மாதிரி எழுதி கொடுத்துறாங்க, போதை சம்பந்தமா எங்க ஊர்ல பேசுங்கன்னு. ஆனா போதை ஒழிப்பு மாநாடு நடத்த முடியும்? கேவலம் இல்லை இது, கேவலம் இல்லை.
அந்த அளவுக்கு வேதனையை தருதா இந்த மாதிரி முஸ்லீம் சமுதாயம் இப்படி போகிறது?
சரி, முஸ்லீம் சமூகத்தோட இன்னைக்கு நிலைமை நான் வந்து வெளிப்படையாகவே சொல்றேன். இந்த போதையை, இந்த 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 கலாச்சார சீர்கேடுகளை, இந்த சிகரெட்டை, இந்த மாதிரி போதை பழக்க வழக்கங்களை, இந்த இந்த மாதிரி ஆல்கஹால் பழக்க வழக்கங்களை ஒழிக்கிறதுக்காக ஒரு சமூகம் குரல் கொடுக்க முடியும்னா அதுக்கு தகுதியான சமூகம் யாரு? ஏன்னா வேதத்திலே அது எதிர்க்கப்பட்டிருக்கு, வேதத்துல தடை செய்யப்பட்டிருக்கு, அதுக்கான தண்டனைகள் கொடுக்கப்படும் சொல்லுது.
முஸ்லீம் சமுதாயம்
நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் சீலையும் சலத்தையும் கொடுப்பான்னு சொல்றான். மூணு முறைக்கு மேலே செஞ்சா மன்னிப்பே கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்றான். நரகத்துல போடுறதா என்னுடைய கடமைன்னு சொல்றான். இப்படி போதையை ஒழிப்பதற்காக கிளம்பிய சமூகம் எப்படி போதையை ஊக்குவிக்க முடியும்? எப்படி போதையில இருக்க முடியும்?
முடியும்.
ஒரு முஸ்லீம் எப்படி ஆல்கஹாலை சாப்பிட முடியும்?
அவன் சாப்பிட்டான் அவனுக்கு தொழுகை கிடையாதுன்னா தொழுகை இல்லாதவன் யாரு? நாற்பது நாள் தொழுகை அவன் தொழு தொழணும், தொழுதால் ஏற்றுக்கொள்ளப்படாதுங்கிற அளவுக்கு மார்க்கம் சொல்லுதுன்னா அவன் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னா அவன் காஃபிர். அவன் இப்ப காஃபிரா இருக்கக்கூடிய அளவுக்கு நீ மாறுவன்னு சொல்லுதுன்னா எவ்வளவு பெரிய பாவமா இருக்கும். அதனால இதனுடைய வேர்ல இருந்து இது எங்க ஊ வேறுன்றது, யார் மூலியமா போகுது, எங்க இங்க வியாபாரம் நடக்குது, இந்த ஊர்ல எப்படி வருது, இந்த பள்ளிக்கூடத்துக்கு எப்படி கிடைக்குது, கல்லூரிக்கு எப்படி கிடைக்குது, இங்க ரிப்போர்ட் எல்லாம் இங்க இந்த நாட்டுல நடக்கக்கூடிய நிர்வாகத்துக்கு நம்ம சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். அப்படி சொல்லி இந்த போதை உடைய விஷயத்தை தடுக்கிறதுல முன்னிலை வகிச்சோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இது மூலியமாவே இந்த நாட்டுல பலன் கொடுத்தோம்னா இந்த நாட்டு நாட்டு மக்களுக்கு நம்ம மேல கண்ணியமும் மரியாதையும் வரும். நம்மளே அதில் ஈடுபட்டு இருந்தா ஏற்கனவே அடிக்கிறாங்க, ஏற்கனவே நம்மளால பிரச்சனை இருக்கு, ஏற்கனவே நம்ம. என் தாய்க்கு நான் நன்றி சொல்கிறேன். அஷ்ஹது அன் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். என் ஷஹாதத்தை மொழிவதற்கு அல்லாஹ் உம் வாயிலாக எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தான். என் தாயே ஜஸாக்கில்லாஹி ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நலவை தரட்டும். உங்களுடைய விஷயத்தில் நான் குறைவுபட்டிருக்கிறேன். அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுகிறேன், உங்களிடத்திலும் மன்னிப்பை தேடுகிறேன். என் தாய்க்கு நன்றி, என் தந்தைக்கு நன்றி. மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. மிக முக்கியமான விஷயம், வாழ்க்கை பிறப்புங்கிற ஒரு கோட்ல ஆரம்பிக்குதா இல்லையா? அந்த பிறப்புங்கிற கோட்ல ஆரம்பிச்ச மாதிரியே மறுபடியும் மரணம்ங்கிற அதே கோட்ல வந்து முடியும். பிறக்கும் போது எப்படி ஒண்ணும் இல்லாம வந்தானோ அது போ அது போல மரணிக்கும் போதும் ஒண்ணுமே இல்லாம எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருவான். அவனுடைய செல்வம், சொத்து, குடும்பம், குழந்தை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒண்ணும் இல்லாம பிறந்தது மாதிரியே போய் சேர்ந்துருவான். அப்ப எதுக்கு இந்த வாழ்க்கை, எதுக்கு இவ்வளவு பெரிய போராட்டம்னு கேட்கக்கூடியவங்களுக்கு இறை தூதர் இந்த மூன்று செயல்களை நீங்க உலகத்துல வாழும் போதே விதை போடுங்கன்னு சொன்னாங்க. அதை பின்னால நீங்க அறுவடை. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நானும் அதில் குறைவுபடுறேன், அல்லாஹ் என்ன மன்னிக்கணும், இது மூலியமா அல்லாஹ் என்னை சீர்திருத்தணும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்க தாய் தந்தைகிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க. அவங்க உயிரோடு இல்லையா, அவங்க நண்பர்கள் இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி பேசுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். அது மூலியமா உங்களுடைய நிலைமையை ஒரு தாய் தந்தை புரிந்து உங்களுக்காக கையேந்திட்டாங்கன்னா அல்லாஹ்விடத்துல அந்த துவா மறுக்கப்படவே செய்யாது. ஒரு தாய் கேட்கக்கூடிய அந்த இஹ்லாஸான துஆ மாதிரி இந்த உலகத்துல.